ஹாய் வணக்கம். வா. ஹாய் வணக்கம். இப்போ வந்து சாப்பாட்டு இடைவேளை, அந்த ஆடுகளோட ஒரு ஜாலியாக ஒரு வீடியோ பாருங்கள், ஒரு live. வா வாங்க வாங்க, அவ்வளோதான். சாப்பிடு சாப்பிடு.
நல்லா கிடா குட்டி பாருங்க, இளம் குட்டியாக இருக்குது. வா, சாப்பிட்டியா? ஏ கருப்பா, இவர் பாத்தியா? ஹாய், வணக்கம். லைக் பண்ணிருங்க அப்படியே இந்த ஆட்டுக்குட்டிகளை எல்லாம் சேர்த்து. என்ன வெள்ளைங்க பாரு, ஆடு மூஞ்சில துப்பி விட்டுருச்சு. என்ன போ, ஆடு பார்த்தீங்கன்னா சேட்டை பண்ணுது. ஆடாடா, ஆடு ரொம்ப மோசமான ஆடாக இருக்கு. போங்கட்டு, நீ வாடா. தமிழன் வணக்கம் வணக்கம் அண்ணா. நான் ஒரு யூடியூப்பர். ஓகே ஓகே. அமே ஆ அமெரிக்கா பட் நோ சப்ஸ்கிரைப் அப்படிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டலாம். பாருங்கள், ஒரு ஆட்டு பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்தேன், வந்து தும்மிக்கிட்டே இருக்குது. வா, நீ வா. வாங்க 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 வாங்க, இங்கே வாங்க. ராஜேந்திரன் வணக்கம் அண்ணா. வணக்கம் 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 ராஜேந்திரன் வணக்கம். வந்து இப்போ உணவு இடைவேளை சின்ன ஒரு live, ஓகேவா? சாப்பிடுங்க. ஏரியா எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா? live வந்து மொத்தமே ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் இந்த live வந்துங்க. இன்றைக்கி வந்து ஒரு என்ன ஒரு மகிழ்ச்சின்னா, பூரா ஆட்டுக்குட்டிங்க பாருங்க, ஆட்டுக்குட்டியை பாருங்க. வாங்க வாங்க. ராஜேந்திரன் எந்த ஊர் அண்ணா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டம். ராஜேந்திரன் தூத்துக்குடி மாவட்டம் வேம்பார். இந்த ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தோட்டத்துக்குள்ளேயே மேய்ஞ்சிரும், வேறு எங்கேயும் போகாது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஏக்கருக்கு உள்ள நிலம் இருக்குது, உள்ளே எப்பயும் மேய்ஞ்சிட்ருக்கோம். என்ன வேணும்? செல்ஃபி எடுக்கலாமா? இங்கே பாரு, இங்கே பாரு. உன்னை பார்த்துருக்காங்க பார்த்தியா? இங்கே பாரு, இங்கே பாரு. இந்த ஆட்டுக்குட்டிலாம் யூடியூப்பில் வருது, பார்த்துங்க. ராஜேந்திரன் ஓகே, நான் திருச்சி கேரளாவில் இருக்கேன். Okay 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 Rajendran வணக்கம், நன்றி.
இந்த ஆடை பார்த்தீங்களா? இந்த ஆடு வந்து இந்த ஆட்டுக்கு சளி பிடிச்சிருக்குது, அதனால் தும்மி விட்டுருச்சு. மேலே அதோட சளி என் மேலே பட்டுருச்சு. ஒரு ராஜேந்திரன், ஊரில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? அப்புறம் தமிழில் வந்திருக்காங்க. ரெண்டு பேர் தான் நம்ம கமெண்டில் வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஆடு வந்து ஒரு சின்ன ஒரு குட்டி போட்டிருக்கு, அதை பார்க்க போகலாம் வாங்க. இப்போ தான் ஜஸ்ட் now, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இப்போ என்னோடய மொபைல் வந்து கிளியராக இல்லை. என்ன காரணம்னா டிஸ்பிளே ஏதோ லேசாக உடஞ்சிருக்குது, கேமரா கிளியராக இல்லாமல் இருக்குது. சரி பண்ணணும். பாருங்க, நான் இந்த பக்கம் வந்தோடனே ஆடு பூரா கத்துது. டைம் முடிய போகுது, சாப்பாடு டைம் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. அதுக்குள்ளே அந்த ஆட்டுக்குட்டியை மட்டும் நான் காமிச்சிருவோம். வா வா, இதான் அந்த ஆடு. பக்கத்தில் போனால் ஓடிடும், அதனால் லேசாக காமிச்சாச்சு. இப்போ தான் குட்டி போட்டிருக்குங்க. ஓகே, இந்த ஆடுகிட்டலாம் நம்ம ஆடுகள்கிட்ட நல்லா பழகணும் அப்படின்னா நம்மக்கிட்ட அது நல்லா பழகும். எங்கே வர்ற கருப்பா? எங்கே வர்ற? இல்லை இல்லை, தோட்டத்துக்காரர் வந்தால் நீ திட்டுவார், நீ போ. நீங்கள் போய் மேய போங்க போங்க. ஓகே நண்பர்களே, ராஜேந்திரன் நம்ம கேரளாவில் இருந்து, அதுக்கப்புறம் தமிழன். ஓகே, ரெண்டு பேர் வந்து கமெண்டில் வந்திருக்கீங்க. எத்தனை பேர் வந்து நம்ம நேரில் பார்த்துருக்கீங்க தெரியல. ஆனால் இப்போ வந்து மூணே மூணு பேர் தான் இருக்கிறீங்க. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்து சின்ன ஒரு நேரலை தான். இப்போ சேட்டை பண்ணுற பாருங்க, என்ன செய்யணும் உனக்கு? ஓகே நண்பர்களே, நம்ம நேரலை வந்து இப்போதைக்கு நிறுத்திக்கலாம். மறுபடியும் வந்து ஒரு நல்ல நேரலையை சந்திக்கிறேன். இங்கே பாருங்க, இவன் வந்து ஆர்வமாக இருக்கிறான். ஹாய் சொல்லு. ஏய் இங்கே பாரு, கருப்பா வெள்ளையா வெள்ளையன், இங்கே பாரு இங்கே பாரு, உன்னை வந்து உலகமே பார்த்துட்டு இருக்கு. வெள்ளையா அங்கே வா, போயிட்டான். ஓகே நண்பர்களே, பாய், வணக்கம்.